இந்த ரஞ்சிதா இருந்துட்டு என்னதான் நடந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அடங்க மாட்டேங்கிறா அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமாவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வேற வழி இல்லாம செஞ்சாரோ இல்லை எதுனால செஞ்சாங்களோ, ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட கழுத்துல தாலியை கட்டிட்டாங்க. ஆனா இந்த ரஞ்சிதா இருந்துட்டு என்னைக்கா இருந்தாலும் விஜய் மாமா எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருக்கா. அது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சங்கடமான விஷயம் தான். ஏன்னா ரஞ்சிதா இருந்துட்டு இப்பவும் அடங்கலை அப்படின்னும் போது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஆட்டத்தை எடுத்துதான் ஆகணும். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இப்போ நம்ம மல்லியை பத்தி தப்பா பேசியிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா மல்லியோட குடும்பத்துல இருக்க அவங்க அண்ணன் அண்ணி, முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனை பத்தி தப்பா பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்துல தான் நம்ம மல்லிக்கு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வர ஆரம்பிச்சுட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவை உண்டு இல்லைன்னு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தான் முடிவு பண்ணுவேன். அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் சரி யார் போனாலும் சரி நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா விஜய், அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தாலி கட்டின பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி லைசன்ஸை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே காட்ட ஆரம்பிச்சாங்க. அதாவது லைசன்ஸ்ன்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கழுத்துல இருக்க தாலியை தான். இந்த ரஞ்சிதாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இவ்வளோ நேரமாக ஆட்டம் போட்டுட்டு இருந்தா இல்லையா, இனிமேல் அந்த வீட்டுக்குள்ளே வரணும்னாலே நம்ம மல்லியோட பெர்மிஷன் இருந்தால் தான் முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியான சம்பவங்கள்லாம் நடந்து போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்துல அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் விஜயோட நல்ல நேரமா இல்லை வெண்பாவோட நல்ல நேரமா என்ன ஏது அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராட்சசி ரஞ்சிதாவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து விஜய் கல்யாணம் பண்ணல. அப்படி சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஒரு விஷயமும் நடக்காம அது பாட்டுக்கு நம்ம மல்லியோட கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் தாலியை கட்டிட்டு போயிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவோட கழுத்தில் நம்ம விஜய் தாலியை கட்டியிருந்தாரு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் உண்மையிலேயே என்னென்னலாம் பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, இப்பெல்லாம் வந்து போயிட்டு இருக்க சமயத்தில் இந்த இடத்துல ரஞ்சிதா எதுக்காக பிரச்சனை பண்ணுறா, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இவங்க மல்லியோட அண்ணன் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக பேசுறது மட்டும் இல்லாமல் உனக்கு அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா இருந்திருந்தா உன்னை நல்ல முறையில் வளர்த்துருப்பாங்க. ஆனால் உன் அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வளர்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஒரு பணக்காரர் இருப்பான், அவனை போய் புடி, அவனை பிடிச்சேன்னா பல்காக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட் வந்துடும், அதுக்கப்புறம் அவனை கறந்து கறந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இப்போ ரொம்பவே கேவலமாக பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம மல்லி பயங்கர கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்தில் அடுத்தது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ரஞ்சிதா கிட்ட ரொம்பவே ரூடாக நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல், இங்கே பாரு ரஞ்சிதா, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வாழ்க்கையில் நீ கிராஸ் பண்ணன்னு வையேன், உன்னை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட மாட்டேன், வெண்பா என்னோட பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரஞ்சிதாவை விரட்டி விடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.